தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். தமிழர்
கட்டு. அங்க கட்டலாம் சார். மேல.
நர்மதா அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியார் அவர்களுடைய 147வது நாளை கொண்டாடும் வகையில் ஆவடி மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் தந்தை பெரியார் அவருடைய திருவுருவப் படத்துக்கு மாலை அணிவித்து, தந்தை பெரியார் உருவாக்கிய தன்மான கொடியை ஏற்றி வைத்து, ஆங்காங்கே இனிப்புகள் வழங்கி தோழர்கள் ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது புதூர் பேருந்து நிலையத்தில் தோழர்கள் வந்திருக்கிறார்கள்.
கார் வரல, கார் வரல.
ஏங்க, அந்த வண்டியில உட்கார வச்சு கார்ல.
தோழர் நர்மதா அவர்கள். தலைமை கழக பேச்சாளர் பொறியாளர் தோழர் நர்மதா அவர்கள் சிறிது நேரம் தந்தை பெரியாரை பற்றி.
மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. அறிவுலக பேராசான் தந்தை பெரியாரை வணங்கி, திராவிட திசை காட்டி எங்கள் கழகத் தலைவர், குடும்பத் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் வழிகாட்டுதலோடு அறிவுலக பேராசான் தந்தை பெரியாரின் 147வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த சுற்றுப்பயணமானது தொடங்கி இருக்கிறது. ஒரு மனிதன் பிறந்து இன்றைக்கு 147 வருடமாகிறது, மறைந்து அரை நூற்றாண்டு காலத்தை கடந்து விட்டது. ஆனாலும் இன்றைக்கும் ஏதோ ஒரு மூலையில் ஒடுக்கப்படுகிற மக்களின் குரலாக, அழுத்தப்படுகிற மக்களின் குரலாக, ஒடுக்கப்படுகிற பெண்களின் குரலாக ஒரு தலைவரின் குரல் ஒலிக்கிறது என்று சொன்னால் அது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் குரலாக மட்டும்தான் இருக்கிறது. அப்படி என்ன செஞ்சுட்டாரு அந்த தலைவர்னு கேட்டா, ஒரு சாராரினுடைய பிழைப்பில் கை வைத்தார். என்ன தந்தை பெரியார் மத்தவங்களோட பிழைப்புல கை வச்சாருன்னு கேட்டா, அவர்கள் என்ன பிழைப்பு நடத்தினார்கள் என்று சொன்னால், மக்களின் வாழ்வாதாரத்தை பறித்து மக்களை மூட நம்பிக்கையாளர்களாக, மக்களை அறிவற்றவர்களாக மாற்றி மூட நம்பிக்கையின் வாயிலாக கடவுளின் பெயரை வைத்து இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். அதை எதிர்த்து ஒரே ஒரு தலைவர் தான் கேள்வி கேட்டார். இந்த நாட்டில், இந்த சமுதாயத்தில் தலையில பிறந்த ஒருத்தர், தோல்ல பிறந்த ஒருத்தர், படையில் பிறந்த ஒருத்தர், பாதத்தில் பிறந்தவன் ஒருத்தன் என்று சொன்னார் என்று சொல்லக்கூடிய ஒரு கடவுள் இருக்கும் என்று சொன்னார். அந்த கடவுளை நான் எதிர்ப்பேன் என்று சொன்னார். சரி, இதை சொன்ன உடனே தந்தை பெரியார்னு கேட்டா கடவுளை எதிர்க்கிறவருக்கு ஒரே வார்த்தையில முடிச்சிருவோம். அவர் ஏன் கடவுளை எதிர்த்தார் என்பதுதான் இன்று விவாதிக்கப்பட வேண்டிய செய்தி. தந்தை பெரியார் சொல்லுகிறார், இவ்வளவு காலம் இந்த நாட்டுல கோயில் இருக்கு, கோயிலை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள். அந்த கோயிலை கட்டுறதுக்கு செலவழிக்கிறதுல இருந்து சிமெண்ட் தூக்குறதுல இருந்து பெயிண்ட் அடிக்கிறது வரைக்கும் என் பிள்ளைங்க, அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இனத்தை சேர்ந்த என் பிள்ளைங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த கோயிலை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கலசத்துல ஊத்துற அந்த ஒரு சொம்பு தண்ணீரை எடுத்து கொண்டு போவதற்கு ஒரு 3% பார்ப்பனர்கள் மட்டும்தான் முடியும் என்று ஒரு கடவுள் சொன்னால், அந்த கடவுளை எதிர்த்து நிற்பதற்கு நான் அஞ்ச மாட்டேன் என்று துணிவுடன் தன்னுடைய கடைசி காலம் வரை கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை என்று கர்ஜித்த ஒரே தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். இந்த நாட்டில் எத்தனையோ சிந்தனையாளர்கள் தோன்றினார்கள். பெண்களை பாதுகாக்கிறோம்னு சொன்னாங்க, பெண்ணடிமையை ஒழிக்கிறோம்னு சொன்னாங்க. அவர்களால பெண்ணடிமையை ஒழிக்க முடிஞ்சதான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. ஏன்னா அவர்கள் கடவுளை பிடித்து வைத்திருந்தார்கள், மதத்தை பிடித்து வைத்திருந்தார்கள், ஜாதியை பிடித்து வைத்திருந்தார்கள். ஒரு மனிதன் எல்லாவற்றையும் எதிர்த்து கடவுளாக இருந்தாலும், மதமாக இருந்தாலும், ஜாதியாக இருந்தாலும் அது மக்களை பிளவுபடுத்தும் என்று சொன்னால் அதை எதிர்த்து நிற்க ஒரு காலம் தயங்க மாட்டேன் என்று கர்ஜித்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். சொன்னதோடு மட்டுமல்ல, தன்னுடைய கடைசி காலத்தில், கடைசி வயதில் தியாகராய நகரில் உரையாற்றுகிற வரை கூட கடைசி நாட்களில் 185 நாட்களில் 145 கூட்டம் பேசியது. கடைசியாக வாழ்ந்த 98 நாட்களில் 42 பொதுக்கூட்டங்களில் பேசிய ஒரே தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். கடைசி வரையும் பேசினாருங்கிறது செய்தி கிடையாது. அறுத்து விழுந்த உடலை மூத்திர பையை ஏற்றி புடிச்சுக்கிட்டு அம்மா அம்மா என்று கதறிக்கொண்டு கடைசி தருவாயிலும் இந்த மக்களுக்காக ஒரு மனிதர் சிந்தித்தார் என்று சொன்னால் அவர் இந்த பூ உலகின் பெருமை தந்தை பெரியார் மட்டும்தான். இன்னும் எத்தனை நூற்றாண்டு கடந்தால் மூட நம்பிக்கையை எதிர்த்து போராடிய தந்தை பெரியாரின் புகழ் இங்கு ஒலித்துக் கொண்டே இருக்கும். கடைசி மூட நம்பிக்கையாளர் வாழ்கிற வரை, கடைசி பெண்ணடிமைத்தனம் இங்கு வேரூன்றி இருக்கிற வரை தந்தை பெரியார் இருப்பார். தந்தை பெரியாரின் வழிவந்த நாங்கள் தந்தை பெரியாருடைய கொள்கையை தூக்கி பிடித்துக் கொண்டிருப்போம். இன்னைக்கு 90 வயதை கடந்த ஒருவர் பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் என்று கர்ஜித்துக் கொண்டு அன்றாட ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய உடல் உபாதைகளுக்கு மத்தியிலும் இந்த மக்களுக்காக, மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக ஒரு தலைவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் பெரியாரின் மாணவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் மட்டும்தான் என்று சொல்லி இந்த கூட்டமானது தொடர்ந்து பிரச்சாரமாக செல்ல இருக்கிறது. இத்தோடு இந்த இடத்தில் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.